தலை சிறந்தது அன்பே. இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பதிமூன்று. ஒரு நாள் ஒரு சிறு குழந்தை எரிகின்ற ஒரு அறைக்குள் சிக்கிக் கொண்டது. இருண்ட அந்த இரவில் எல்லா பக்கமும் தீயினால் உண்டான புகை சூழ்ந்தது. அப்போது தகப்பன் முதலாவதாக ஓடி வந்தார். மற்றவர்கள் தீயை அணைக்க முயற்சி எடுக்கும்போது அவர் கதவின் சாவி துவாரத்தின் மூலமாக, மகனே பயப்படாதே என்று சத்தமாக சொல்லி குழந்தையை தைரியப்படுத்தியதுடன் தன் முழு பலத்தை பயன்படுத்தி உள்ளே நுழைந்து அவனை காப்பாற்றினார். தகப்பனுடைய குரல் கேட்டது மாத்திரமல்ல, தகப்பனுடைய அன்பின் செய்கையைக் கண்டு மகன் தன் தகப்பனிடத்தில் ஆவலாய் குதித்து வந்து அவருடைய மார்பிலே அடைக்கலமானான். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பதிமூன்றில் பரிசுத்த பவுலடிகளார் கொரிந்திய திருச்சபைக்கு எழுதுகிற போது விசுவாச, நம்பிக்கை, அன்பு இவை மூன்றிலும் அன்புதான் பெரியது என்கின்றார். அன்பு இல்லாத இடத்தில் வம்புதான் குடிகொள்ளும். அன்பு அமைதியான சந்தோஷமான வாழ்வை தரும். பிறரை குறித்து சிந்திக்க செய்யும். நேர்மறையான எண்ணங்களை வளர்க்க செய்யும். வம்பு நேர்மாறாக நம்மையும் பிறரையும் அமைதி இழக்கச் செய்யும். ஆகவே எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து பிறரிலும் ஆண்டவரிலும் உண்மையான அன்பை காண்பித்து அன்புக்கு சொந்தமானவர்களாய் வாழ வேண்டும். கடவுள் தம் அன்பினால் தன் ஒரே மகனையே உலகிற்கு தந்து நம்மை மீட்டெடுத்து அவரோடுள்ள அன்பில் நிலைத்திருக்க செய்கின்றார். யோவான் மூன்று பதினாறு. ஆகவே நாமும் நமது தன்னலமற்ற அன்பை பிறரோடு பகிர்ந்து இறைச்சாயலுடன் வாழ வேண்டும். இந்த இனிமையான வாழ்வு நம்மை நிறைவான அமைதிக்கு நேராக வழி நடத்தும். ஆகவே எதிர்பார்ப்பில்லா அன்பு செயலுடன் அகிலத்தில் வாழ்ந்து அன்பிற்கு மாதிரியாவோம். நமது வாழ்வு சூழலில் நமது அன்பின் அரவணைப்பினை பெற விரும்புவோருக்கு அதனை கொடுத்து ஆண்டவரின் அரசின் மக்களாய் வாழ்ந்திடுவோம். ஜெபம். அன்பின் கடவுளே, எம்மோடு வாழும் மக்களோடு அன்பு காட்டி வாழ அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.